ஈரோட்டில் tamil nadu congress கட்சியின் கிழக்கு மற்றும் மேற்கு மாவட்ட கட்சி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் சட்டமன்ற உறுப்பினர் EVKS Elangovan தலைமையில் நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் மாநில தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு கு. செல்வபெருந்தகை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் congress நிர்வாகிகள் முன்னாள் MLA Palaniswami Thiruchelvam, Rajesh Rajappa, Saravanan Jawahar Ali, Jufair Ahmed, MM Harshad Basha உட்பட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய சட்டமன்ற உறுப்பினர் EVKS Elangovan, யார் நல்லாட்சி செய்தாலும் அது காமராஜர் ஆட்சிதான் என்றும் இந்தியா கூட்டணிக்கு மம்தா பானர்ஜி ஆதரவு அளிப்பதாக தெரிவித்தது வரவேற்கத்தக்கது என்றும் தெரிவித்தார்.
யார் நல்லாட்சி தந்தாலும் அது காமராஜர் ஆட்சி தான். இன்றைக்கு ஸ்டாலினை பொறுத்தவரை அவர் நல்லாட்சி தந்து கொண்டிருக்கின்றார். அவரை முழுமனதோடு நான் பாராட்டுகின்றேன். எல்லோற்றையும் விட நல்ல அரசாங்கத்தை நடத்துகின்றவர்களுக்கு நாம் துணை நின்றாக வேண்டும். காளியை வணங்குகின்ற அவர்கள் இன்னொரு காளியாக அந்த மம்தாவை பார்க்கின்றார்கள். அவ்வளவு பெரிய மம்தா இன்றைக்கு சொல்லி இருக்கிறது, வெற்றி பெற்றால் நாங்கள் இந்திய கூட்டணியை ஆதரிப்போம் என்று சொல்லி இருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு இருக்கின்ற நாட்டிலே இருக்கின்ற அத்தனை நல்லவர்களும் ராகுலின் பின்னால் அணிவகுத்திருக்கின்றார். 5 வருடங்களுக்கு முன்பு ஸ்டாலின் சொன்னதை நடைபெற வர இருக்கின்ற 4ஆம் தேதிக்கு பிறகு இந்தியாவிலே இருக்கின்ற அத்தனை தலைவர்களும் ராகுல் பிரதமராக வர வேண்டும் என்று கண்டிப்பாக சொல்வார்.
தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய tamil nadu congress கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, பாஜக அரசு மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கும் என உளவுத்துறை தெரிவித்துள்ளதாகவும் பொய்யான வாக்குறுதி அளித்து மக்களை ஏமாற்றியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
tamil nadu முழுவதும் எல்லா மாவட்டத்திலும் மண்டல வாரியாக கட்சியுடைய கட்டமைப்பை வலிமை பெற செய்வதற்கு முயற்சிகளை எடுத்து வருகிறோம். மோடி அவர்களுக்கு மிகப்பெரிய தோல்வியை தழுவப் போகிறார் என்று உளவுத்துறை அறிக்கை கொடுத்திருக்கிறது. மக்களுக்கு உண்மைக்கு புறம்பான வாக்குறுதியை கொடுத்து ஏமாற்றி இருக்கிறார். 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு, பெட்ரோல் டீசல் விலை பாதியாக குறைப்பு, 420 ரூபாய் congress ஆட்சியில் இருந்த கேஸ் சிலிண்டர் விலை 200 ரூபாய் ஆக்குவேன் என்ற வாக்குறுதி, இந்திய பொருளாதாரத்தை வல்லரசுக்கு நிகராக மாற்றுவேன் என்று சொன்னது எதையும் அவரால் நிறைவேற்ற முடியவில்லை. அவருடைய ஆட்சி என்பது காலாவதியாக போன ஆட்சி, மக்களுடைய நம்பிக்கை இழந்த ஆட்சி. உத்தரப்பிரதேசம் தங்களுடைய கோட்டை என்று நினைத்திருந்த RSS BJPயும் இப்பொழுது எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் அன்பு சகோதரி பிரியங்கா காந்தி அவர்களும் போகும் இடமெல்லாம் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை மகா சமுத்திரம் போல் மக்கள் கூட்டம் அங்கே கூடுகிறது. இதை பார்த்து உறைந்து போயிருக்கிறது பாஜகவும் RSS. ஆகையால் இந்த தேர்தலில் அவர்கள் தோல்வி அடைவது உறுதி.
முன்னதாக நாமக்கல்லில் மாவட்ட நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் tamil nadu congress கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் congress சட்டமன்ற தலைவர் ராஜேஷ்குமார், மாநில இளைஞரணி congress தலைவர் லெனின் பிரசாத், மாநில செய்தி தொடர்பாளர் டாக்டர் செந்தில், முன்னாள் MP ராணி, மாநில துணைத் தலைவர் செழியன், மாவட்ட பொறுப்பாளர்கள் பாலாஜி, பொன்னையன், நகர வட்டார தலைவர்கள் உள்பட மாநில, நாமக்கல் கிழக்கு மற்றும் மேற்கு மாவட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் நாமக்கல் மாவட்டத்தில் congress கட்சியின் வளர்ச்சிப் பணிகளுக்காக மேற்கொள்ள வேண்டிய செயல் திட்டங்கள் மற்றும் பணிகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது.
தலைவர் ராகுல் காந்தி மட்டும் 24 மணி நேரமும் அவருடைய உயிரை கையில் பிடித்துக் கொண்டு மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார். தட்பவெட்ப நிலையை எதிர்கொள்ளுகிறார். அந்த விமானம் போடும் கீழே மேலே சரிகின்ற பொழுது, ஹெலிகாப்டர் போகும் பொழுது, மேகங்கள் சூழும் பொழுது பறக்க முடியாத ஆபத்தான நிலையில் கீழே இறங்குங்கள் என்று சொல்லி காத்திருந்து மீண்டும் பறக்கிறார், மக்களை சந்திக்கிறார். இந்த கட்சியுடைய கட்டமைப்பை வலிமைப்படுத்துவோம், தலைவர் ராகுல் காந்தியுடைய கரத்தை பலப்படுத்துவோம் என்று எண்ணுபவர்கள், அப்படி ஆற்றல் உள்ளவர்கள் இந்த கட்சியை பொறுப்படுத்தி இந்த கட்டமைப்பை பலப்படுத்துங்கள். இதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் நம்முடைய தலைவர் பெருமக்கள்.